சிவபெருமான் ஏன் விஷத்தை குடித்தார்? தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை எடுப்பதற்காக வாசுகி என்ற பாம்பை கொண்டு மிகப்பெரிய மலையை கடைந்தார்கள். அப்பொழுது அதிலிருந்து மிகவும் கொடிய விஷமான ஹாலஹால விஷம் தோன்றியது. இந்த விஷம் பரவினால் அனைவரும் இறந்து பிரபஞ்சமே இருளில் மூழ்கிவிடும். இதனால் தேவர்கள் அசுரர்கள் இருவருமே சிவபெருமானை வேண்டி தங்களை காக்க கூறி கெஞ்சி மன்றாடினார்கள். சிவபெருமான் அவர்கள் கோரிக்கைக்கு இணங்கி ஆலகால விஷத்தை முழுவதுமாக பருகினார். ஆனால் அந்த விஷம் சிவபெருமானால் கூட தாங்க முடியாத அளவிற்கு இருந்தது. இதனால் சிவபெருமான் உடல் முழுக்க நீல நிறமாக மாறுகிறது. விஷம் உடலில் இறங்காமல் இருப்பதற்காக பார்வதி தேவி சிவபெருமானின் கழுத்தை இறுக்கமாக பிடித்துக் கொண்டார். உடனே வாசுகி பாம்பு, பரமேஸ்வரா, விஷத்தை வெளிவர காரணமானவர் நானே. இதற்கு பிராயசித்தம் தேடுகிறேன். இந்நாள் முதல் உங்கள் கழுத்தில் நான் இருந்து இந்த விஷத்தை உங்கள் உடலுக்கு செல்லாமல் காப்பேன் என்றது. அந்த தெய்வநாகமே சிவபெருமான் கழுத்தில் இருக்கும் வாசுகி. நீங்கள் சிவ பக்தராக இருந்தால் ஓம் நீலகண்டா போற்றி என கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.